வணக்கம், நான் உங்கள் V K Sundar. Ajith ரசிகர்கள் வந்து தொடர்ச்சியாக நிறைய கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதனால் வந்து என்னென்னா தொடர்ச்சியாக அதுக்கு வந்து என்னடா தொட இந்த மாதிரி தொடர்ச்சியாக கேள்வி பதில் வீடியோவாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. கேள்விகள் வரும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் சில கேள்விகளுக்கு நம்ம என்ன பதில்ன்றதை பார்த்துடலாம். ராம், என்ன நிறைய கேள்விகள் வந்து ரொம்ப இதாகிடுச்சா?
ஆமாம் சார். நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு.
எதுக்கு பதில் சொல்கிறது, எதுக்கு ஸ்கிப் பண்ணுறதுன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ கேள்வி வந்துருக்கு.
தெரியாத அளவுக்கு.
நானும் பார்த்தேன். நான் என்னென்னா இதில் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமானது என்னென்னா, கேள்வி கேட்டவங்களே கேட்குறாங்க.
ஆமாம் சார். ம்.
அப்புறம் வந்து சிலர் வந்து Vidaamuyarchi பற்றி தொடர்ச்சியாக வந்து எல்லாமே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்காரு. ஆமாம்.
எனக்கு இந்த பாட்டு வேண்டாம், படத்தை வந்து Deepavali ரிலீஸுக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அதுக்கான முயற்சியை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ. கண்டிப்பாக.
ஏன்னா நம்மளுக்கு வந்து ரசிகர்களுக்கு வந்து கரெக்டான அப்டேட் கொடுக்கணுன்றதுக்காக நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
அது இல்லாத சில கேள்விகளை மட்டும் நம்ம நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், நம்ம அதுக்கு போயிடுவோம்.
ரசிகர் வந்து என்ன கேட்டிருக்காரு, கொழும்புல இருந்து ஆலம்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர், சிட்டிசன் வரலாறு வில்லனில் பண்ண நிறைய ரோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி குட் பேட் அக்லியில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு சார்.
ம் ஆமாம், வே வெரைட்டி ரோல் இருக்குமான்னு கேட்டு அது வந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன்.
வெரைட்டி ரோல்ஸ் அந்த மாதிரி இருக்குமா?
குட் பேட் அக்லி வந்து படத்தில் ஒரு ஒரு மூணு விதமான கெட்டப் இருக்குன்றத சொல்லியிருக்கேன். தவிர வந்து என்னென்னா, அஜித் இது வரைக்கும் பண்ண இயக்குநர்களே வந்து என்னென்னா, இது வந்து என்னன்னா ஃபேன் பாய் இயக்குனர் வந்து பண்ணார். ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட அஜித்தோட ஃபேன். தன்னோட தலைவர் ஒரு பட ஸ்க்ரீனில் என்னவா வரணுன்றது ஒரு ரசிகர்களுக்கு என்ன தெரியும். அது வந்து ஒரு இயக்குனர் ஒரு கதையை வச்சுட்டு அஜித்தை இந்த மாதிரி வந்து படம் பண்ணலாம் அப்படின்றது வேற. ஒரு ரசிகனே வந்து ஒரு தன்னோட தலையை வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக வச்சு பண்ணும்போது என்ன என்ன பண்ணணும்னு இருக்குல்ல, அது அத்தனையும் தரமான சம்பவங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா நீங்கள் எதிர்பார்த்த விட இதில் வந்து சிறப்பான வந்து ஒரு விஷுவல் இருக்கும். வெயிட் பண்ணுங்க.
அடுத்ததாக கவின் பொன்னுராஜன் சொல்லிட்டு ஒரு ரசிகர் சார்.
ஓகே,
அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அஜித் சார், Anirudh, லோகேஷ் இவங்க மூணு பேர் காம்போவில் ஒரு படம் வருமா, எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
வந்திருக்கலாம். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்திருக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா லோகேஷ் வந்து என்னென்னா ஒரு விஷயம் பண்ணார், Lcu ன்னு ஒரு கான்செப்ட் வந்து தன்னோட படத்துக்குள்ள கொண்டு வந்துட்டார். அது தொடங்குறது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய இது ட்ரெண்டு தான். அந்த மாதிரி வந்து ஹாலிவுட் படங்கள்ல வந்து நிறைய அந்த மாதிரி எல்சியூன்றதெல்லாம் இருக்குது. சாரி, எல்சியூவில் இந்த மாதிரியான இது இருக்குது. இது லோகேஷோட இது. அந்த மாதிரி வந்து ஒரு படத்துலேருந்து கேரக்டர்னு ஒரு படத்துக்கு வந்து இது வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறதுன்றது நிறைய நிறைய ஹாலிவுட் படங்கள் இருக்குது. தமிழுக்கு அது புதுசு. இப்போ என்னன்னா அவர் வந்து அந்த இதில் உள்ளே வந்துட்டார். இப்போ அதுலேருந்து உடனடியாக வெளியில் போக முடியல. மேபி என்னன்னா உங்களுக்கு இந்த படங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விக்ரம் பா பார்ட் டூ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இதுக்கெல்லாத்தையும் ஒரு எண்டு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து அஜித் வந்து Anirudh இந்த மாதிரி ஒரு காம்போ அமையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்போம். நம்மளும் உங்களோட சேர்த்து நானும் எதிர்பார்க்குறேன்.
அடுத்து விக்னேஷ்ன்ற ரசிகர் கேட்டிருக்காரு சார், ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வந்து அஜித் சார், பிரசாந்த் நீல் இவங்க படமாக இந்த படமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா பிரசாந்த் நீல் அஜித் வந்து படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ நடக்க மாட்டேன்னு தெரியாது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து கேஜிஎஃப் டூ ரிலீஸ் வந்து ஆகி உலகம் முழுக்க பெரிய சக்ஸஸ், படம் வந்து பெரிய ஹிட்டு. ஒரு கன்னடா படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆனதுன்றது இந்த கேஜிஎஃப்லேருந்து ஆரம்பிச்சிச்சு. ஹிந்தி, த தெலுங்கு, தமிழில் வந்து பேன் இண்டியா மூவி நிறையா வந்து வந்து ஹிட் ஆகிட்டு இருந்தால் கூட கன்னடத்தில் வந்து முதல் ஹிட்டுன்றது கேஜிஎஃப் தான். அப்போ என்னென்னா அந்த படத்தோட ஹிட்டு வந்து கெம்பாலா மூவிஸ்ன்றவ அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. யாஷ் வந்து அதில் ஹீரோவாக நடிச்சிருந்தார், பிரசாந்த் நீல் இயக்குனர். அந்த படத்தில் வந்து ஒரு தகவல் என்னென்னா, அந்த படம் ஆரம்பிக்கும் போது யாஸ்க்கு ஒரு சம்பளம் பேசப்பட்டது. ஒரு பெரிய சம்பளம் பேசினாங்க. சம்பளம் பேசி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் யாஸ் என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த சம்பளம் வேணாம், இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து என் மேலே இன்வெஸ்ட் பண்ணி அதை டிலே பண்ண வேண்டாம், எனக்கு வந்து சும்மா ஒரு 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 லட்சம் இந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்துருங்க, படம் முடியும் போது வாங்கிக்கிறேன், எனக்கு சர்வைவலுக்கு இந்த பண பிரச்சனையே கிடையாது, எனக்கு அதுக்கான போதிய பணம் இருக்குது, அதனால் ப்ரொடக்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதெல்லாம் முடிஞ்சு அந்த படம் வந்து ஹிட் ஆச்சு. ஹிட் ஆனதுக்கப்புறம் என்ன, அவரோட இது சம்பளத்துக்கு பதிலாக பர்சன்டேஜ் வாங்கி அதை சம்பளத்தை விட அதிகமாக வந்து அவருக்கு ஒரு பெரிய லாபம் கிடைச்சது. இதெல்லாம் தாண்டி என்னென்னா, இந்த சமீபத்தில் வந்து அதில் வந்து ஒரு சின்ன இது எப்படி கிளம்பியிருக்குன்னா, அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு தான் தான் காரணம்னு யாஸ் சொல்கிறது மாதிரி சொல்கிறாரு, ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் பண்ணலைன்னா எப்படி வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கெம்பாலா மூவிஸ் அவங்க ஒரு பக்கம் கிளைம் பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா பிரசாந்த் நீலுக்கு என்ன இது ஆகுதுன்னா, அப்போ ஒரு கண்டென்ட்டாக ஒரு இயக்குனராக நான் அந்த படத்தில் என்னோட ப பார்ட் என்ன அப்படிங்கிறாரு. என்னென்னா இந்த மூணு பேர் சொல்கிறதுமே உண்மைதான். ஏன்னா ஒரு படத்தோட வெற்றிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நடிகர்கள் இருக்கலாம், ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கலாம். ஆனால் ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு இயக்குனர் இருந்தால் தான் நீ இது எல்லாமே நடக்கும், ஒரு வெற்றின்றது நடக்கும். அதனால் இந்த இது ஒரு சின்ன ஒரு இடைவெளி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதனால் இந்த இந்த பஞ்சாயத்து போயிருக்கும்போது கேஜிஎஃப் த்ரீ வந்து வந்து இப்போதைக்கு நடக்காது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன, பிரசாந்த் நீல் வந்து தெலுங்குல போய் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. சரி, பிரசாந்த் நீல் அங்கே போயிட்டாருன்னும் போது என்ன, யாஸ் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு அவரும் ஒரு பூஜை போட்டு அவர் ஒரு படப்பிடிப்பு ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ரெண்டுமே பெரிய படங்கள் தான். பெரிய படங்கள் போது இது முடிச்சு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஜிஎஃப் த்ரீ வந்து சமாதானப்படுத்தி கேஜிஎஃப் த்ரீ எடுக்கணும்னா அது ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ஸோ இந்த லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் பிரசாந்த் நீல் அப்படிங்கிறது என்ன இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப நாளாகும். ஆனால் இப்போதைக்கு இல்லைன்றதான் உண்மை.
அடுத்ததாக கார்த்திகேயன்ற ரசிகர் கேட்டிருக்காரு, குட் பேட் அக்லியில் த்ரிஷா நடிக்கிறாங்கன்னு தெரியும், அந்த அப்டேட்டை கொடுத்தீங்க, அடுத்து வேறு யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்ற அப்டேட்டை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே, நல்ல கேள்வி தான். என்னென்னா குட் பேட் அக்லி வந்து என்னென்னா இப்போதைக்கு என்னென்னா த்ரிஷா இருக்காங்க, நட்டி இருக்காரு, இன்னும் சில ஆர்டிஸ்ட். என்னன்னா இப்போ ஹைதராபாத் நடந்தது என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஏன்னா முழு கதையும் வந்து ஃபாரினில் நடக்கிறனால இப்போ தான் வந்து கிளம்பி போயிருக்காங்க. நம்ம சொல்லியிருக்கோம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஷூட்டிங் நடக்க போகுது. அந்த ஷூட்டிங் நடக்கும்போது தான் யார் யாரெல்லாம் ஆர்டிஸ்ட் வந்து அங்கே வர்றாங்கன்றது நமக்கு அப்டேட் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அந்த படத்தில் என்ன நடக்குது, யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்க.
கிரிஷ்கான்ற ரசிகர் கேட்டிருக்காங்க, என்னென்னா அஜித் சாரோட டெய்லி ரொட்டீனை சொல்லுங்கள் அப்படின்னு.
சரி, ரைட்டு.
அஜித் வந்து என்னென்னா ஒரு திறந்த புத்தகம். அவர் என்னன்னா எப்பயுமே வந்து என்ன மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது. எல்லாத்துக்குமே ஓப்பனாக வந்து பேசிடுவார். அவர் வந்து படப்பிடிப்பு இருந்தால் படப்பிடிப்புக்கு போகிறாரு, இல்லாத நாட்கள் வந்து ஃபேமிலியோட வந்து இது பண்ணுறாரு. அதை தாண்டி வந்து அவருக்கு பிரியமான அவருக்கு அவருடைய பிடித்தமான ட்ராவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது மூணு தான் அவருடைய டெய்லி ரொட்டீன். இதை தாண்டி வந்து அவர் வந்து காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாரு, எத்தனை மணிக்கு சாப்பிட்றாரு, என்ன சாப்பிட்றாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பியூர்லி பர்சனல் இது, அதை நம்ம சொல்ல முடியாது. இந்த மூணு விஷயமும் அவர் ரெகுலராக நடக்கிறது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு மேலே நான் வந்து டெய்லி அப்டேட் வச்சுங்கன்னா சிசிடிவி கேமராவில் வைக்க முடியாது.
சார் அடுத்தது சிவபிரகாசன்ற தஞ்சாவூர் ரசிகர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அஜித் சார் முருகதாஸ் கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பெரும் வெற்றி அடைஞ்ச தீனா படம் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் அவங்க காம்போ திரும்ப சேரலை. அவங்க கமிட்மெண்ட் தான் காரணமா இல்லை பர்சனல் இஷ்யூ எதுவும் இருக்கா அவங்க சேராததுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே, சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும். அது வந்து என்னென்னா சினிமாவில் வந்து வருத்தங்கள்ன்றது மீன்ஸ் என்னென்னா அந்த கதை சொல்லும்போது அந்த டேட்டு கொடுக்காம வேறு ஏதோ ஒரு நடந்திருக்கும். என்னென்னா முருகதாசன்னா அந்த படம் வெற்றிக்கு அப்புறம், ரமணா வெற்றி வெற்றிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு வந்து வேறு வேறு லாங்குவேஜில் போய் ஒரு பெரிய ட்ராவல் ஆகி வந்தார். அதுக்கப்புறம் ஹிந்தி படம் பண்ணுறது, இங்கே வந்து வேறு ஆர்டிஸ்ட்கள் கூட படம் படம் பண்ணுறது அப்படின்னும் போது அடுத்தடுத்த லைனர் தான் அவர் வெளியில் போயிட்டார். இவரும் வந்து இவருக்கு ஒரு செட்டப் வந்து ரைட் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ இவர் இந்த பக்கம் ட்ராவல் ஆனார். காலம் கணிந்து வந்தால் அது வந்து என்னன்னா ஒரு இது ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்ல கதை அமையும். முதல்ல வந்து அஜித்துக்கு முருகதாஸ் வந்து ஒரு நல்ல கதை வந்து சொல்லணும். அந்த தீனா காலகட்டம் வேற, இப்போ அஜித்தோட பிஸ்னஸ் ஒரு பெரிய அளவில் இருக்குது, அவர் ஒரு பெரிய இயக்குனராக இருக்காரு. ரெண்டு பேரும் சேரும்போது அதுக்கான வந்து பிஸ்னஸோட இது பட்ஜெட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கான ஒரு தகுதியான கதை இருந்தால் நிச்சயமாக அஜித் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமையலாம்.
அடுத்ததாக சார் ராஜேஷ்குமார் ரசிகர் கேட்டிருக்காரு.
ம் ஓகே,
அஜித் சார் வந்து அரசியலுக்கு இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
அரசியலை வெறுத்துட்டாராமா?
அப்படின்னு அவரே முடிவு எடுத்துட்டார்.
ஏன் இதுக்கு முன்னாடி அரசியல் இருந்தாரா? Right, okay. Ajith பொறுத்தவரைக்கும் என்னென்னா வந்து நடைமுறை, அதாவது நேரடி அரசியலில் இருக்குன்றது தான் அரசியல் அப்படின்றது கிடையாது. அது வந்து ஒரு நடிகன், நான் நடி நடிக்கிற வேலையை செய்கிறேன், என்னோடய ஃபேமிலியை பார்த்துறேன், எனக்கான இது என்டர்டைன்மெண்ட் என்னவோ அதை நான் செஞ்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட என்னென்னா அஜித் வந்து தன்னோட படங்களில் வந்து என்னென்னா அதாவது ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து அரசாங்கம் செய்கிற குற்றங்களை வந்து சுட்டி காட்டி அதை தான் வந்து அதுதான் அரசியல் அப்படின்ற எண்ணம் வந்து அஜித் கிடையாது. நீங்கள் வந்து சமூக நலன் சார்ந்து இந்த சமூகத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல அதை தன்னுடைய படங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த க கதையாகவே சொல்கிறாரு. அதுவே ஒரு சமூக கருத்து உள்ள படங்கள் தான். உதாரணத்துக்கு என்னென்னு பார்த்தோன்னா இப்போ துணிவு படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் இருந்து எவ்வளோலாம் மக்களை வந்து ராபர்ஸ் அந்த பண்ணுவாங்க அப்படின்றது சொல்லியிருக்காரு. நீங்கள் யாரும் வந்து அந்த மாதிரி அந்த கார்பரேட் செக்டருக்குள்ளே போய் ஏமாந்துடாதீங்கிறாரு. இது ஒரு விழிப்புணர்வு, இதுவும் கிட்டத்தட்ட ஒரு அரசியலுக்கு இணையானது தான். அப்புறம் பார்த்தா வலிமை படங்கள், வலிமை படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்கவுண்டருக்கு எதிராக வந்து அவர் பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரி தன்னுடைய படங்களில் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் என்ன படமாக இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன கருத்தை வந்து அவர் வந்து வலியுறுத்திட்டே இருக்காரு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு மறைமுகமான ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன். இதை தாண்டி அவர் கூட இருந்ததுனால நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் அந்த சுனாமின்னு ஒரு இது வந்தது, உங்களுக்கு சம்பவம் வந்து ஒரு துயர சம்பவம் நடந்தது ஒரு நாள் ஞாபகம் இருக்கும். அன்னைக்கு காலையில் நான், அஜித், சுரேஷ், நண்பர் சுரேஷ் சந்திரா எல்லாமே வந்து திருவான்மியூரில் இருக்கிற அந்த ஃபோர்த் சி வார்டு அந்த ஏரியா, அந்த ஏரியா முழுக்க வந்து அந்த அஜித் இருக்க ஏரியா ஒரு பெரிய ஏரியா. அவன் நாங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து என்ன பண்ணோம்னா, ஒரு பெரிய ட டஸ்ட்பின் ரெண்டு இது கலரில், ஒரு ரெட் கலரில் இருக்கும், ஒன்று பச்சை கலரில் இருக்கும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு தெரு முனையிலையும் வந்து அஜித் மன்றம் சார்பாக கொண்டு போய் வைக்கும். வச்சு ஒரு பிட் நோட்டீஸ் வர அந்த எல்லா வீட்டுக்கும் வந்து அஜித்தை நேரடியாக கூட வந்தார். ஹாலிங் மில் அடித்து கூப்பிட்டு அவங்க சொன்னார். அப்போ அஜித் சொன்ன விளக்கம் என்னென்னா, இது வந்து என்னென்னா நிறைய தெருக்களில் வந்து குப்பையில் வந்து மொத்த மொத்தமாக கொட்டி வச்சுறீங்க, அது வேண்டாம், நம்ம முதல்ல வந்து நம்ம ஏரியாவிலேருந்து முதல்ல ஆரம்பிப்போம், இந்த வந்து திருவான்மியூர்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கும் குப்பையில் வந்து பச்சை டஸ்ட்பினில் போடுங்க, மக்காத குப்பையில் வந்து சிவப்பு டஸ்ட்பினில் போடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அதை எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கார்பரேஷனோட பேசி ஒரு வேலைகள்லாம் பார்த்தாரு. அது வந்து என்னென்னா அன்றைக்கி அந்த நேரத்தில் சுனாமி வந்து நாங்கள் அந்த ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கும்போதே சுனாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னு சொல்லி மக்கள் பொது பொதுன்னு ஓடி வரும்போது என்னன்னா பாதியிலே நிகழ்ச்சி முடிச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு அந்த இது நிகழ்ச்சி முழுமையாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னா முழுக்க சென்னை முழுக்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும்னு அஜித் ரொம்ப ஆசைப்பட்டார். இதுவே வந்து என்னன்னா இது இதை தாண்டி வந்து இந்த சமூக அரசியல்ன்றது வேற என்ன இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி வந்து என்னன்னா அவர் தொடர்ச்சியாக வந்து அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அதாவது உங்களுக்கு வந்து என்ன நேரடி அரசியல் இல்லையே தவிர இந்த மாதிரி மறைமுகமாக வந்து இந்த சமூகத்துக்கு தேவையான அத்தனையும் அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அதுவும் ஒரு அரசியல் தான். அவர் அரசியல் விட்டு வெளியில போகலை. மீண்டும் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.